ஒரு முறை பரமேஸ்வரன் சிவபெருமான் அம்மை பார்வதியிடம் கூறினார், பார்வதி, பூமிக்குச் சென்று ஒரு சிறு நடைப்பயணம் போய் வரலாமா என்று. அதற்கு பார்வதி, எப்படி வேண்டுமோ மகாராஜா, உங்கள் விருப்பமே என்றாள். அவ்வாறு சிவன், பார்வதி மற்றும் நந்தி மூவரும் ஒரு கிராமத்தில் வந்து இறங்கினர். மூவரும் நடந்து செல்லும்போது கிராம மக்கள் சிலர் அவர்களை பார்த்து சிரித்தனர். இந்த இருவருக்கும் புத்தியே இல்லையா? ஒரு அழகான காளை இருக்கிறது, அதன்மேல் ஏறாமல் தரையில் நடக்கிறார்களே என்றனர். சிவபெருமான் பார்வதியிடம், கேட்டாயா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றார். கேட்டேன் மகாராஜா என்றாள் பார்வதி. அப்படியானால் நாமிருவரும் நந்தியின் மேல் ஏறிக்கொள்வோம் என்றார் சிவன். இப்பொழுது இருவரும் நந்தியின் மேல் அமர்ந்து செல்ல மற்றொரு கூட்டம் அவர்களை பார்த்து பேசத் தொடங்கியது. எவ்வளவு கொடுமை! ஒரு மிருகத்தின் மேல் இருவரும் அமர்ந்திருக்கிறார்களே, இவர்களுக்கு கருணையே இல்லையா? சிவன் மீண்டும் பார்வதியிடம், கேட்டாயா என்றார். ஆம் மகாராஜா. அப்படியானால் நீங்கள் நடந்து வாருங்கள், நான் மட்டும் நந்தியின் மேல் அமர்கிறேன் என்றாள் பார்வதி. இப்போது பார்வதி நந்தியின் மேல் சிவன் தரையில் நடந்து சென்றார். அதை பார்த்த மக்கள், என்ன அநியாயம், கணவன் நடக்க மனைவி ஏறிக்கொண்டிருக்கிறாளா என்றனர். சிவன் சிரித்தபடி, பார்வதி கேட்டாயா என்றார். பார்வதி சிரித்தபடி, ஆம் மகாராஜா, இப்போது நீங்கள் அமருங்கள், நான் நடக்கிறேன் என்றாள். இப்போது சிவன் நந்தியின் மேல் பார்வதி நடந்து சென்றாள். மற்றொரு கூட்டம் உடனே சொன்னது, என்ன கலியுகம் இது, மனைவி ஏறிக்கொண்டிருக்க கணவன் தரையில் நடக்கிறானே. சிவபெருமான் சற்று யோசித்து, பார்வதி, இனி ஒரு வழிதான் மீதமிருக்கிறது என்றார். நந்தியை திரிசூலத்தில் கட்டி தூக்கிச் செல்வோம் என்றார் சிவன். அவ்வாறு அவர்கள் செய்தபோது மற்றொரு கூட்டம் அவர்களை பார்த்து பேசத் தொடங்கியது. இவர்கள் பாதி பைத்தியமில்லை, முழு பைத்தியம் என்றனர். அப்போது சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார், பார்வதி, இதற்காகத்தான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன். இந்த உலகத்தில் எதை செய்தாலும் யாரோ ஒருவருக்கு அது தவறாகத்தான் தோன்றும். மக்களை திருப்தி செய்வது என்பது இயலாத காரியம். மக்களுக்கு நல்லவனாக தோன்ற முயற்சிப்பதை விட நமக்கு சரி என்று தோணுவதை செய்வதே மேல் என்றார்.